பழம்பெரும் நடிகை எம் என் ராஜம் வாழ்க்கை வரலாறு. இந்த தமிழ் திரையுலகம் எத்தனையோ திறமையான கலைஞர்களை சந்தித்திருந்தாலும் சிலருடைய வரவுகள் கலை உலகத்திற்கு ஒரு மகுடமாய் அமைந்துவிடும். அந்த வகையில தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம், தமிழ் என எண்ணற்ற திரை நாயகர்கள் தமிழ் திரையுலகில் தோன்றி தங்களது தேர்ந்த நடிப்பாலும் நாட்டியத்தாலும் தமிழக ரசிகர்களை கட்டி போட்டு இருந்தாலும் தமிழ் மண்ணில பிறந்து தமிழ் மங்கைகளாக வலம் வந்து நாடக உலகிலும் கலை உலகிலும் நடிப்பின் ராணிகளாக வலம் வந்தவர்கள் ரொம்ப சில பேர். அந்த வகையில திருவையாறில் தோன்றிய சி பி ராஜலட்சுமி, தஞ்சாவூரில் தோன்றிய டி ஆர் ராஜகுமாரிக்கு பின்னர் தமிழக ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு கலை நட்சத்திரமாக நாயகி, குணச்சித்திர வேடம், வில்லி என்று பன்முக நடிப்பால நிலை பெற்று சாதித்தவர் மதுரை நரசிம்ம ஆச்சாரி ராஜம் என்று பெயருடைய எம் என் ராஜம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு கடும் வறுமை நிறைந்த குடும்பத்துல பிறந்த எம் என் ராஜம் அவர்கள் பள்ளி படிப்பை கற்றுக்கொள்ளும் வேளையில குடும்பத்தின் சூழல் காரணமாக எட்டா கனியாகிவிட்ட கல்வியால் அதனை கற்க முடியாமல் வாடித்தான் போயிருக்கிறார். கடும் வறுமையால் பாதிக்கப்பட்டு பிள்ளைகளை வளர்க்க முடியாமல் துயரடைந்த பெற்றோர்களுக்கு பெரும் விடிவெள்ளியாக அமைந்தன அந்த கால பாய்ஸ் நாடக கம்பெனிகள். ஆண் பிள்ளைகளை மட்டும் கொண்டு நடத்தப்படும் பாய்ஸ் நாடக கம்பெனிகள்ல ஆண்களை பெண் போல மாற்றி நடிக்கும் சூழல் தான் அப்போ நிலவி வந்தது. Ramasamy, S V Subbaiah, Vicky Ramasamy, S S Rajendran மற்றும் பெண் கலைஞராக தோன்றி நடித்து வந்த சிவாஜி கணேசன் உள்ளிட்டோரும் இடம்பெற்ற யதார்த்தம் டி பி பொன்னுசாமி பிள்ளையின் மதுரை ஸ்ரீ மங்கள கானசபா என்று பிரபல நாடக குழுவுல தனது ஏழாம் வயதுல முதல் பெண் நாடக கலைஞராக இணைந்த சிறுமி எம் என் ராஜம் அவர்கள் இதன் மூலம் எண்ணற்ற மேடை நாடகங்களை மேடை ஏறி நாடக உலக ரசிகர்களை நன்கு கவர்ந்து வந்தார். இதையடுத்து கடும் பொருளாதார நெருக்கடிகளால மேற்கண்ட நாடக குழுவை ஐயா யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்ட நிலையில அந்த நாடக குழுவை ஏற்று என் எஸ் கே நாடக மன்றமாக பெயர் மாற்றம் செய்து திறம்பட நடத்த ஆரம்பித்தார் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். இவ்வாறு என் எஸ் கிருஷ்ணன் தலைமையில என் எஸ் கே நாடக மன்றத்துல சிறப்பு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த எம் என் ராஜம் அவர்களின் திறமையை கண்டு வியந்த என் எஸ் கே அவர்கள் தன்னுடைய என் எஸ் கே பிக்சர்ஸ் தயாரிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வெளியிட்ட நல்ல தம்பி என்ற திரைப்படத்தின் மூலம் மதுரத்துடன் இணைந்து பாடலை பாடி எம் என் ராஜத்திற்கு நடிக்க வாய்ப்பு அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் மதுரம் இணைந்து நடித்த பைத்தியக்காரனிலும் தங்கை கதாபாத்திர கலைஞராக தோன்றிய எம் என் ராஜம் அவர்கள் கலைவாணரின் நாடக குழு மூடப்பட்ட நிலையில ஜி கே எஸ் சகோதரர்களின் நாடக குழுவில இணைந்து நாடக கலைஞராக பயணித்த வேளையில்தான் மங்கையர்க்கரசி, மனிதனும் மிருகமும், என் தங்கை உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். இதன் பின்பு கலைஞர் எஸ் வி சகஸ்ரநாமத்தின் சேவாஸ்ரீ என்ற நாடக குழுவுல பிரதான கதாபாத்திரங்களை ஏற்று எம் என் ராஜம் அவர்கள் நடித்து வந்த வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான நடிகவேல் எம் ஆர் ராதாவின் இரத்த கண்ணீர் என்ற அற்புத படைப்புல காந்தா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்புல அமர்க்கலப்படுத்தி இருப்பார்.
அந்த சூழல்ல அச்சம் காரணமாக பலரும் எம் ஆர் ராதாவுடன் நடிக்காத நிலையில வெறும் பதினாலு வயதே ஆன எம் என் ராஜம் அவர்கள் காந்தா என்னும் தாசி கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து எம் ஆர் ராதாவையே தூக்கி சாப்பிடும் அளவுக்கு வில்லத்தனத்தின் உச்சம் தொட்டு நடித்ததுடன் ஆளை ஆளை பார்க்கிறார் என்ற பாடல்ல ரசிகர்களையும் வசீகரித்திருப்பார். இதனைத் தொடர்ந்து வில்லத்தனம் மட்டுமின்றி எம்ஜிஆரின் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்ற திரைப்படத்தில் சாரங்கபாணியின் இணையாக புல்புல் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நகைச்சுவை விருந்தும் படைத்திருப்பதுடன் சின்னஞ்சிறு சிட்டு எந்தன் சீனா கற்கண்டு என்ற பாடலில் நடனமாடி மனதை கவர்ந்திருப்பார். சிவாஜி கணேசன் பதிபக்தியில் கொக்கர கொக்கரக்கோ சேவலை என்ற பாடலை பாடி ரசிக்க வைத்தவர். பாவை விளக்கு என்ற திரைப்படத்தில் காவியமா நெஞ்சில் ஓவியமா என்ற பாடலிலும் மும்தாஜாக மனம் தொட்டு இருப்பார். பாசமலரில் பாட்டு ஒன்று கேட்டேன் பரவசமானேன் என்ற பாடலை பாடி ரசிகர்களை பரவசப்படுத்தியவர். எஸ் எஸ் ராஜேந்திரனுடன் காலை வயசு கட்டான சைசு என்று காதலனை வர்ணித்து பாடியிருப்பார். எம்ஜிஆருடன் திருடாதே, நாடோடி மன்னன், பாக்தாத் திருடன் என்று தோன்றியவர். மக்களை பெற்ற மகராசியில் எம் என் நம்பியாருடன் இணைந்து ஒன்று சேர்ந்து அன்பு மாறுமா என்ற பாடலில் அசத்தி இருப்பார். இவ்வாறு எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், எஸ் எஸ் ராஜேந்திரன் மற்றும் Gemini Ganesan, Jaishankar, A V M Rajan, Ravichandran, Chandrababu, Nagesh என்று அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு முன்னர் தலைமுறையினர் மட்டுமின்றி ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், பிரசாந்த் என்று அடுத்த தலைமுறையினர் என ஐந்து தலைமுறை கலைஞர்களோடு நடித்த பெருமைக்குரியவர் தான் எம் என் ராஜம் என்பதில் அதை மறுப்பதற்கு யாருக்கும் துணிவிருக்காது. ஜெயலலிதா, ஜெய்சங்கர் இவர்கள் இணைந்து நடித்த வந்தாலே மகராசி என்ற திரைப்படத்திலும் விசுவின் பெண்மணி அவள் கண்மணி என்ற திரைப்படத்திலும் எம் என் ராஜம் அவர்கள் ஏற்ற கதாபாத்திரத்திற்கு ஈடு இணை இல்லை என்று கூறலாம். நடிகர் சங்கத்தின் முதல் பெண் உறுப்பினர் என்ற பெருமையை பெற்றவர் மட்டுமின்றி தமிழக செய்தித்துறையின் ஒருங்கிணைப்பாளராகவும் வர்ணனையாளராகவும் பதவி வகித்த சிறப்புக்குரியவரும் எம் என் ராஜம் ஆவார். என் டி ராமராவுடன் சபாஸ் ராமுடு, நாகேஸ்வர ராவுடன் மா பாபு, சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் வெளியான அனுமானம் உள்ளிட்ட தெலுங்கு திரைப்படங்களிலும் பியார் மிலன் என்ற ஹிந்தி திரைப்படத்திலும் முத்திரை பதித்த எம் என் ராஜம் அவர்கள் குறிப்பிட்ட சின்னத்திரை தொடர்கள் மட்டுமின்றி சமையல் நிகழ்ச்சி ஒன்றிலும் தோன்றி சமையல் குறிப்புகளை கூறியதை எவராலும் மறக்க இயலாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் கலைமாமணி விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்றிருக்கிறார் நடிப்பிசை நாயகி எம் என் ராஜம் அவர்கள். எண்ணற்ற விருதுகள் மட்டுமல்லாமல் தமிழ் தவிர தெலுங்கு, ஹிந்தி என பன்மொழி திரைப்படங்களிலும் தோன்றிய புகழுக்கு உரியவரான எம் என் ராஜம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மே இரண்டாம் தேதி ஜி கே எஸ் சகோதரர்களின் நாடக குழு சேவா ஸ்டேட் சிவாஜி நாடக மன்றத்தில் நகைச்சுவை கலைஞராக மற்றும் பின்னணி பாடகராக பயணித்து வந்த ஏ எல் ராகவன் அவர்களை காதல் மணம் புரிந்து கொண்டிருக்கிறார். ஏ எல் ராகவன் யார், அவருடைய பின்னணி எது என்பதை நாம் காண்போம். தஞ்சை மாவட்டம் ஐயம்பேட்டையில் நடிப்பும் இசையும் கலந்த சௌராஷ்டிரா குடும்பத்தை சேர்ந்த லட்சுமண பாகவதர் என்ற பிரபல நாடக நடிகர் அவரின் செல்ல மகனாக பிறந்தவர்தான் ஐயம்பேட்டை லட்சுமணன் ராகவன் எனும் ராகவன். தந்தை லட்சுமணனுடன் நாடக குழுக்களில் மனைவி என்னும் பெண் கதாபாத்திரத்தை ஏற்று ஆரம்ப காலகட்டங்களில் நடித்திருக்கிறார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் சொல்லுவாராம், உனக்கு நான் சித்தி முறை வேண்டும் என்று நகைச்சுவையாக அடிக்கடி ராகவனிடம் கூறி சிரிப்பாராம். எம்ஜிஆர் அவர்கள் பள்ளி பருவத்திலேயே சிறந்த குரல் வளம் கொண்ட ராகவன் அவர்களுக்கு பாடுவதை விட நடிப்பில் அலாதி ஆர்வம் உடையவர் என்று தெரிந்து வைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வெளியான கிருஷ்ண விஜயம் திரைப்படத்தில் தோன்றிய ராகவன் அவர்கள் பி யு சின்னப்பாவின் சுதர்சன் என்ற திரைப்படத்தில் கிருஷ்ண பகவானாக நடித்திருப்பார். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் விஜயகுமாரி என்ற திரைப்படத்தில் நாட்டிய அரசி குமாரி கமலாவுக்கு பெண் குரலில் பாடி பின்னணி பாடகராக அறிமுகமானார். இதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலின் பெரும் த்ரில்லர் திரைப்படமான ஏவிஎம்மின் அந்த நாள் என்ற திரைப்படத்தில் சிவாஜி கணேசனின் பக்கத்து வீட்டு பணியாளர் சிறுவனாக வரும் ராகவன் தனது நடிப்பால் அனைவருடைய கவனத்தையும் நன்கு ஈர்த்தார் என்று நாம் கூற வேண்டும். இதன் பின்னர் நடிப்பை தவிர்த்து பின்னணி பாடகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட ஏ எல் ராகவன் அவர்களின் பாடல்கள் அனைத்தும் ஜனரஞ்சக மிக்கவை. பார்த்தால் பசி தீரும் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடலும், நெஞ்சில் ஓர் ஆலயம் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற எங்கிருந்தாலும் வாழ்க, வேட்டைக்காரன் திரைப்படத்தில் தோன்றிய சீட்டுக்கட்டு ராஜா, இருவர் உள்ளம் திரைப்படத்தில் எம் ஆர் ராதாவுக்காக பாடிய சிகாமணி பெத்த புள்ள, அம்மா எங்கே என்ற படத்தில் பாப்பா பாப்பா கதை கேளு உள்ளிட்ட பாடல்கள் மிகவும் பிரபலமானவை. இது மட்டுமின்றி அடுத்த வீட்டு பெண் திரைப்படத்தில் தங்கவேலுக்காக கற்றோர் நிறைந்த சங்கம் இது என்ற பாடலை பாடிய ராகவன் அவர்கள் அதே கண்கள் திரைப்படத்தில் பொம்பள ஒருத்தி இருந்தாலும் என்று ரவிச்சந்திரனுக்கு பாடி அசத்தியிருப்பார். இவ்வாறு நடிகர், பின்னணி பாடகர் என்று பன்முக திறமையாலும் தன்னுள் கொண்டவரான ஏ எல் ராகவன் அவர்கள் மற்றொரு முயற்சியாக தயாரிப்பாளர் என்ற அந்தஸ்தையும் எட்டினார் என்று கூற வேண்டும். இதனை மெய்ப்பிக்கும் வகையில் தன்னுடைய நண்பரும் சக பாடகருமான டி எம் சவுந்தரராஜன் அவருடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சவுந்தர ராகவன் மூவிஸ் என தங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்திற்கு பெயர் சூட்டியதுடன் கே சங்கர் இயக்கத்தில் T M Soundararajan, Rajashree, A L Raghavan, M N Rajam ஆகியோர் கூட்டு நடிப்பில் கல்லும் கனியாகும் என்ற திரைப்படத்தை தயாரித்து வெளியிட்டிருக்கிறார். இவர்களின் தயாரிப்பு லட்சியம் ஓரளவு வெற்றி பெற்ற நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தனது ராஜ மீனாட்சி பிலிம் தயாரிப்பில் தேவராஜ் மோகன் இயக்கத்தில் K V Mahadevan, G K Venkatesh, Shankar Ganesh, Agathiyar, Ilaiyaraaja எனும் ஐந்து இசையமைப்பாளர்கள் இசையில் சரத்பாபு, ஸ்ரீபிரியா, வடிவுக்கரசி நடிப்பில் கண்ணில் தெரியும் கதைகள் என்ற பெயரில் திரைப்படத்தை வெளியிட்டார். மேற்கண்ட திரைப்படத்தில் சங்கர் கணேஷ், வாலி இவருடைய கூட்டணியில் எஸ் பி பி, வாணி ஜெயராம் இவருடைய வசீகரமான குரலில் ஒலித்த நான் ஒன்ன நினைச்சேன் என்ற பாடல் காலத்தால் அழியாத எவர்கிரீன் பாடல் என்பதை மறுப்பதற்கு இல்லை.
இவ்வாறு நடிகராகவும் பின்னணி பாடகராகவும் வலம் வந்த ஏ எல் ராகவன் அவர்கள் அலைகள், அகல்யா உள்ளிட்ட மெகா தொடர்களிலும் நடித்திருக்கிறார். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய ஏ எல் ராகவன் அவர்களுக்கும் நடிப்பின் இமயம் அம்மா எம் என் ராஜம் அவர்களுக்கும் பிரம்ம லட்சுமணன் முருகன் என்ற மகனும் நளின மீனாட்சி என்ற மகளும் பிறந்தார்கள். பிள்ளைகள் இருவரும் படிப்பில் நன்கு மேன்மையுற்று விளங்கி வந்திருக்கிறார்கள். இவர்களில் மகன் பிரம்ம லட்சுமணன் அவர்கள் தனது குடும்பத்துடன் சிறப்புற வாழ்ந்து வருகிறார். இவரின் மகன் பொறியாளராகவும் இருக்கிறார். எம் என் ராஜம் அவர்களின் ஆதர்ச தம்பதிகளுக்கு செல்ல மகளான நளின மீனாட்சி அவர்கள் கல்லூரி பட்டப்படிப்பை மேன்மையுடன் முடித்தவர். சென்னையின் புகழ்பெற்ற ஹோட்டலில் நிர்வாக பொறுப்பில் அதிகாரியாக பணிபுரிந்து வருகிறார். தமிழ் திரையுலகின் முன்னாள் சூப்பர் ஸ்டார் சந்திரலேகா படத்தின் நாயகருமான எம் கே ராதாவின் மகன் வழி பேரனான சரவணன் என்பவரை மணம் புரிந்தார். இந்த தம்பதிகளின் அன்பு அடையாளமாக தீபிகா என்ற மகள் பிறந்தார். இவ்வாறு கலை உலக பயணம், சிறப்பான இல்லற வாழ்வு என்று பயணித்து வந்த ஆதர்ச தம்பதிகளான M N Rajam, A L Raghavan அவர்களின் மகிழ்ச்சியை சீர்குலைக்கும் வண்ணமாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் தேதி கொரோனா என்னும் பெரும் தொற்றால் உலகமே அச்சத்தில் ஆழ்ந்திருந்த வேளையில் அப்போது ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக ஏ எல் ராகவன் அவர்கள் காலமானார். தனது பாச கணவரின் இழப்பால் கடும் மனவேதனையை சந்தித்த எம் என் ராஜம் அவர்கள் அதிலிருந்து மீள்வதற்குள் தன்னுடைய செல்ல மகளான நளின மீனாட்சி அவர்களை இழந்து இருப்பது வேதனையின் உச்சமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி உடல் நலனை பேணும் வகையில் உடற்பயிற்சி கூடம் சென்ற திருமதி லலினா அவர்களுக்கு திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தது பெரும் சோகமாகும். இவ்வாறு தனது பாசமிகு கணவர் ராகவன் அவர்களின் மறைவு, அதனைத் தொடர்ந்து தனது செல்ல மகளின் மரணம் போன்ற ஈடு செய்ய முடியாத பேரிழப்புகளால் மனதளவில் வேதனையுடன் வாழ்ந்து போய் முதுமை என்ற நிலையை கடந்து வரும் அம்மா எம் என் ராஜம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் பெரும் ஆறுதலையும் மனதைரியத்தையும் தர வேண்டும் என்றும் இந்த இந்திய திரைவானில் அவர் என்றென்றும் ஜொலிக்கும் நட்சத்திரமாக இருப்பார் என்பதில் மாற்று கருத்து எவருக்கும் இருக்க முடியாது என்பதையும் பதிவு செய்து கொள்வோம். இதுவே பழம்பெரும் நடிகை எம் என் ராஜம் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.